கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே அந்த ஏழாவது வசனத்தை அந்த கடைசி பகுதியை பார்க்கும் பொழுது தேவன் அவனுக்கு துணை நின்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் உசியா ராஜாவுக்கு துணை நின்றார். உசியா ராஜாவை குறித்து வேதம் சொல்கிறது, ஆண்டவர் தாமே உசியா ராஜாவுக்கு அவர் துணை நின்றார், துணையாய் இருந்தார், பக்கபலமாய் இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் அவனுக்கு, உசியா ராஜாவுக்கு துணை நின்றார். தேவன் அவனுக்கு துணை நிற்பதற்கு காரணம் அதுக்கு முன்பகுதியிலே சொல்லப்படுகிறது. நிறைய காரியங்கள் இருந்தாலும் அந்த முதல்ல சொல்லப்படுகிற காரியம் அந்த ஐந்தாவது வசனத்திலே அந்த மத்திய பகுதியில் வாசிக்கும் பொழுது, அதாவது தேவனை தேட மனதிறங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். ஆகவே உசியா ராஜா கர்த்தரை தேடுவதிலே விருப்பமுள்ளவனாக இருந்தான், மனதிறங்கி இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு விருப்பத்தோடு கர்த்தரை தேடினான், ஒரு மன வாஞ்சையோடு, ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு விருப்பம் அவனுக்குள்ளே கர்த்தரை தேடணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருந்தது. ஒரு விருப்பத்தோடு கர்த்தரை தேடின அந்த நாட்களில தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். தேவன் அவனுக்கு துணை நின்றார். அப்ப தேவன் ஒரு மனிதனுக்கு துணையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனுஷனுடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால், தேவன் உங்களுக்கு துணையாய் இருக்க வேண்டும் என்றால், தேவன் உங்க காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால், விருப்பத்தோடு கர்த்தரை தேடுகிற ஒரு அனுபவம். ஆண்டவரை தேடுகிறோம், ஒவ்வொரு வாரமும் கர்த்தரை ஆராதிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், பைபிள் ஜெபம் பண்றோம். ஆனால் விருப்பத்தோடு நம்ம ஜெபம் பண்ணணும். ஒரு விருப்பத்தோடு நம்ம ஜெபம் பண்ணணும், விருப்பத்தோடு நம்ம வேதம் வாசிக்கணும், விருப்பத்தோடு கர்த்தரை ஆராதிக்கணும், ஆலயத்துக்கு கடந்து போகணும். விருப்பம் கடமைக்காக போகிறதல்ல, கடமைக்காக வேதம் வாசிக்கிறதல்ல, கடமைக்காக ஊழியம் செய்வதல்ல. ஒரு விருப்பத்தோடு நாம கர்த்தருடைய காரியங்களை நாம செய்யும் பொழுது, ஆண்டவரை தேடும் பொழுது அவர் நமக்கு துணை நிற்பார். அவர் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்வார். ஆகவே உசியா ராஜாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, தேவன் அவனுக்கு துணை நின்றார். காரணம் என்ன? ஆண்டவரை மன விருப்பத்தோடு கர்த்தரை ஆண்டவரை தேடினான், தேவனை தேடினான். தேடின அந்த நாட்களிலே அவனுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். எல்லாவற்றிலையும் கர்த்தர் அவனுக்கு துணை நின்றார். உண்மையாகவே இந்த நாட்களில ஆண்டவர் உங்களுக்கு துணை இருப்பார். ஆண்டவர் உங்களுக்கு துணை நின்று உங்க காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்வார். ஆனால் கர்த்தர் வாய்க்க பண்ணுவதற்கு, கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருப்பதற்கு ஒரே ஒரு காரியம், விருப்பத்தோடு ஆண்டவரை தேட வேண்டும், விருப்பத்தோடு வேதத்தை வாசிக்க வேண்டும், விருப்பத்தோடு செபிக்க வேண்டும், விருப்பத்தோடு ஆலயத்துக்கு கடந்து போக வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். நம்முடைய இருப்பு, நம்முடைய விருப்பத்தை கர்த்தர் பார்க்கிறார். நம்முடைய இருதயத்தில் இருக்கிறதான எண்ணங்களை கர்த்தர் அறிவார். நம்ம விருப்பத்தோடு கடந்து போகிறதை கர்த்தர் அறிவார். விருப்பத்தோடு அவருக்காக வாழ்வதை கர்த்தர் அறிவார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். எல்லா காரியத்திலையும் அவர் உங்களுக்கு துணை நின்று உங்க காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க செய்வார். அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான அந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.